தேர்தல் என்று வந்தாலே மக்கள் முதலில் எதிர்பார்ப்பது எந்த கட்சி எந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது என்றுதான். ஆனால் கட்சிகள் மட்டுமல்ல, பல்வேறு அமைப்புகளும் தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இந்த காலகட்டத்தின் மிக முக்கியமான சிக்கல்களாக இருப்பது உரிமைகள் பறிக்கப்பட்டிருப்பதுதான். மக்களுடைய பேச்சுரிமை, எழுத்தாளர்களுடைய கருத்துரிமை, மேலும் எண்ணற்ற மக்களினுடைய வாழ்வாதார உரிமைகள் எல்லாம் தொடர்ந்து பறிபோயிருக்கின்றன. இந்த பறிபோன உரிமைகளை எல்லாம் மீட்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் இப்போது இந்தியா கூட்டணியால் முழக்கமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்த உரிமைகளை மீட்பதற்கான பெரும் யுத்தம் என்று குறிப்பிட்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இந்திய தேசிய காங்கிரஸ், ஆம் ஆத்மி என்று ஒவ்வொருவரும் தனித்தனியாக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருப்பதோடு சேர்த்து இப்போது மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் இணைந்து கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். Citizens Human Rights Manifesto for India twenty twenty four என்ற தலைப்பில் Citizens for Justice and Peace மற்றும் People's Union for Civil Liberties ஆகிய அமைப்புகள் மகாராஷ்டிராவில் முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு இந்தியாவின் பிரதான சிக்கலாக இருக்கின்றன. அவை என்ன என்பது பற்றியும் இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் யாரெல்லாம் தங்களுடைய பங்களிப்பையும் செய்யலாம் என்பது பற்றியும் தான் இந்த Kodaangi. teesta setalvad நாடறிந்த சமூக செயற்பாட்டாளர், ஊடகவியலாளராக தன்னுடைய பணியை தொடங்கி களம் கண்ட மாற்றங்களால் இப்போது செயற்பாட்டாளராக குஜராத், மகாராஷ்டிரா, அஸ்ஸாம் என்று பல்வேறு மாநிலங்களில் மக்களுடைய உரிமை குரலுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பவர். Citizens for Justice and Peace, நீதி மற்றும் அமைதிக்கான மக்களின் குரல் என்கின்ற பெயரிலும், People's Union for Civil Liberties, மக்கள் உரிமைக்கான கழகம் என்றும் மகாராஷ்டிராவில் தொடர்ந்து அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். முக்கியமான பல்வேறு செயல்பாடுகளையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய அமைப்பில் நாடு தழுவிய அளவில் பல்வேறு செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பதினான்கு மனித உரிமை கோரிக்கைகளையும் ஒரு பெரும் முழக்கத்தையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த மனித உரிமை கோரிக்கைகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையையும் பிடிஎஃப் ஆக படிக்க நினைப்பவர்களுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் Citizens for Justice and Peace என்ற அமைப்பினுடைய இணையதளமும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மனித உரிமைக்கான முழக்கங்களை மக்கள் அல்லது செயற்பாட்டாளர்கள் ஆதரிக்க விரும்பினால் அவர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்கான கூகுள் ஃபார்ம்ஸ் இணைப்பும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டறிக்கையாக வெளிவர இருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கையில் செயற்பாட்டாளர்களும் மக்களும் தங்களை இணைத்துக் கொள்ளுவதற்கு கூகுள் ஃபார்ம்ஸ் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Right to peaceful assembly and freedom of expression and association, மக்கள் அமைதியாக கூடுவதற்கும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்குமான உரிமைகள் வேண்டும். இந்தியா முழுவதும் பல்வேறு மக்கள் இயக்கங்கள் தொடர்ந்து மக்களுக்கான போராட்டங்களை நடத்தினால் அவர்களை மனித உரிமை செயற்பாட்டாளர்களாக கருதாமல், மக்களினுடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்துகின்ற வடிகாலாக கருதாமல், அவர்களை அந்நிய நாட்டு சதி என்று முத்திரை குத்தியும் அவர்களை எல்லாம் ஊப்பா உள்ளிட்ட தேச விரோத சட்டங்களின் மூலமாக கைது செய்து சிறைப்படுத்தி வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்கின்ற கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக மக்களுக்கான உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும். அடிப்படை உரிமைகளை மக்களுக்கு எளிமையானதாக வழங்க வேண்டும். மேலும் ரைட் டு இன்ஃபர்மேஷன், இந்த யுகத்தின் மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்ற இந்த தகவல்களை ஒன்றிய அரசு மறைத்துக் கொண்டே இருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் குறித்து நாம் கேள்வி எழுப்பினாலும் ஒன்றிய அரசு முறையாக பதில் தர மறுக்கிறது. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் படி கேட்கப்பட்ட கேள்விகளில் பத்தொன்பதாயிரம் கேள்விகளும் கோரிக்கைகளும் இன்னும் கிடப்பில் போட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. Right to free media, right to privacy என்றும் பல்வேறு அம்சங்களை இந்த தேர்தல் அறிக்கையில் சேர்த்திருக்கிறார்கள். ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை பயன்படுத்தி கொடூரமான முறையில் அவர்கள் மீது அடக்குமுறை ஏவப்பட்டிருக்கிறது. மக்கள் பயன்படுத்துகின்ற சமூக ஊடகங்களின் மூலமாக மக்களுடைய தரவுகள் எல்லாம் திருடப்படுகின்றன, யார் யாருக்கோ விற்பனை செய்யப்படுகின்றன. ஏன் இந்திய அரசாங்கத்தை நம்பி மக்கள் கொடுத்த தகவல்களான ஆதார் அட்டை தகவல்கள் உட்பட கசிந்திருக்கின்றன. அதனால் மக்களுக்கு ரைட் டு ஃப்ரீ மீடியா மற்றும் ரைட் டு பிரைவசி ஆகியவற்றை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சமத்துவத்தை உறுதிப்படுத்தல், அடிப்படை மனித உரிமைகளை உறுதிப்படுத்துதல், மனித உரிமை செயற்பாட்டாளர்களினுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய தனிநபர் சுதந்திரத்தையும் உறுதிப்படுத்துதல் என்று பல்வேறு அம்சங்கள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பட்டியல் சமூகத்திற்கும் பழங்குடியினர்களுக்கும் மத, மொழி, இன சிறுபான்மையினருக்கும் எதிரான கொடுமைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக அந்த உரிமைகளை உறுதிப்படுத்துதல் என்று விரிவாக வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கையில் நிறைவான ஒரு டிமாண்டும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. Immediate repeal of draconian laws and withdraw unconstitutional bills. அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மசோதாக்கள் அத்தனையும் திரும்ப பெறப்பட வேண்டும் மற்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற சட்டங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் மக்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும். I P C, C R P C, Indian Evidence Act ஆகியவற்றை பாரத் நியாய சன்ஹிதா, பாரத் நாகரீக சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற பெயரில் மாற்றி கொடுத்திருப்பதையும் திரும்ப பெற வேண்டும். Telecommunication Act, Registration of Birth and Deaths, ஐபிசியில் கொடுக்கப்பட்டிருக்கும் நூத்தி இருபத்தி நான்கு ஏ எனப்படுகின்ற செடிஷன் என்னும் தேச விரோத என்கின்ற பிரிவை நீக்கி மக்களின் உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும். போலியான வகையில் அந்த சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டிருப்பவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும். இன்னும் பல்வேறு சட்டங்கள் U A P A, AFSPA, N S A, P S A, Information Technology Act, Registration of Birth and Death Act, Telecommunication Act மற்றும் பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில் ஆகிய பலவும் இருக்கின்றன. இதையெல்லாம் சட்டங்களாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் அவை ஒழிக்கப்பட வேண்டும். அவை மசோதாக்களாக இருந்தால் அவை திரும்ப பெறப்பட வேண்டும். உச்சகட்டமாக இந்தியாவுக்கே அச்சுறுத்தலாக வந்து சேர்ந்திருக்கின்ற சிஏஏ, என்ஆர்சி போன்றவற்றை நீக்கிவிட்டு மக்களின் உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையின் முழு வடிவம் கீழே இணைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க விரும்புகின்ற மக்கள் ஆதரவை தெரிவிப்பதற்கான கூகுள் ஃபார்ம்ஸும் இது குறித்தான கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.